Hi hello welcome back to channel. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கலாட்டா பிரியாணி தான் பார்க்க போறோம்.
மொட்டை பிரியாணி பார்க்க போறோம். இந்த மொட்டை பிரியாணி
அதுக்கான ப்ரிப்பரேஷனுக்காக இப்போ இறங்கியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பிரியாணி செய்யறதுக்கு டவரா வாங்க போயிட்டு இருக்கோம்.
டவரா வாங்க போல, டவரா வாடகைக்கு தான் எடுக்க போறோம்.
வாரம் வாங்குறதே வீடியோவா?
இப்போ பார்த்தீங்கன்னா டவரா வாங்க வந்தாச்சு. சாரி, வாடகைக்கு எடுக்க வந்தாச்சு. உங்களுக்கு வேணா உங்களை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எங்கள் அண்ணன் எங்கள் பாவா ரெண்டு பேரும் போகிறாங்க டவரா எடுக்கிறதுக்காக. டவரா எடுத்துகிட்டு வரட்டும், பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே டவரா இல்லை. டவரா வாங்குறதுக்காக அடுத்த கடைக்கு போயிட்டு இருக்கோம்.
தரையில செய்யலாம் அழகா.
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்னொரு பிரான்ச்சுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து டவரா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால டவரா எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
நம்மளா எடுக்க.
இப்போ போய் டவரா வந்து செலக்ட் பண்ண போயிருக்காங்க.
வெங்காயம் வேக மாதிரி இன்னைக்கு பிரியாணி செய்யணும்.
இன்னைக்கு செய்யறதுக்கு தான் அரியுது, நாளைக்கு செய்யறதுக்கு அரியுது.
அரியறதை பார்த்தா இன்னைக்கு செய்கிற மாதிரி இல்லையே. பிரியாணிக்கு வெங்காயம் எரிஞ்சிட்டு இருக்கு இப்போதான் வித்யா. ஜாமா ஃபுல்லாக வந்துட்டுனா கலாட்டா கிடையாது. ஜாமா இல்லாதனால தான் கலாட்டா.
என்ன மட்டும் கவர் பண்ணாதீங்க.
மிக்சியில் என்னக்கா அரைச்சிட்டு இருக்க? பாதாம் முந்திரி பேஸ்ட் இதான் பார்த்துங்க. தக்காளியை கழுவாம இருந்தால் டேஸ்ட்டாக.
இப்போ நம்ம காரைக்கால் ஸ்டைலில் பிரியாணி செய்ய போகிறோம். காரைக்கால் ஸ்டைலில் செய்கிறதுனால இதுக்கு தேவைப்பட்ட பொருள் என்ன, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா கொத்தமல்லி தேவையான அளவு வச்சுக்க வேண்டியது தான். இது வந்து பிரியாணி மசாலா வந்து நாங்களே ஸ்பெஷலாக வந்து நுணுக்கியிருக்கோம். என்னென்ன சேர்த்துருக்கோம்னா ஜாதிக்காய், சாஜிரா, அப்புறம் ஏலக்காய், ஏல அரிசி, மராட்டி மொக்கு, கல்பாசி, இதெல்லாம் சேர்த்து ஒரு பவுடராக பிரியாணி மசாலா நாங்களே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து கசகசா, முந்திரி, பாதாம் பேஸ்ட்டு, இது மூணுத்தையும் வந்து ஒன்றா சேர்த்து ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கோம்.
இதை வச்சுதான் நாங்க எங்க பிரியாணி போட முடியும்?
பத்தாது பத்தாது.
பல்லாரி பத்தாது பாப்பா, அது இன்னும் பல்லாரி வேணும்.
சரி, இன்னும் 4 அறிவா
சரி ஆரம்பிப்போமா?
சைடா எப்படி வைக்கிறீங்க?
நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கடலை எண்ணெய் ஊற்றுறோம். போதும். அடுத்து வந்து பட்டை கிராம்பு இந்த அளவுக்கு போட்டால் போதும். ஏன்னா நம்ம வந்து மசாலாவில் வந்து பட்டைலாம் சேர்த்துட்டோம் கம்ப்ளீட்டாக. காஷ்மீர் மிளகாய்த்தூள், சக்தி காஷ்மீர் மிளகாய்த்தூளுக்கு வந்து கலருக்காக காஷ்மீர் மிளகாய்த்தூள்
எண்ணெயிலே போட்டுடணுமா?
எண்ணெயிலே போட்டுடணும்.
அதான் கலரு.
அப்போ தான் பிரியாணியோட கலரே ரெட்டிஷாக இருக்கும்.
அடுத்து வெங்காயம்.
வெங்காயம் இது ஒரு 1.5 கிலோ இருக்குமா?
வாங்கிட்டு வந்துட்டேன். 1.5 கிலோ வெங்காயம்.
வெங்காயம் 1.5 கிலோ போட்டிருக்கோம். பச்சை மிளகா போட்டிங்களா?
ம்,
காரம் கம்மியாக போட்டீங்க போல். மிளகா கம்மியாக இருக்கு.
இன்னும் 4 பச்சை மிளகா வேணும்.
மிளகா பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
கலர் செமையா இருக்கு.
Sakthi red chilli powder.
என்ன என்ன நீட் பண்ண போறோம்?
65 மசாலா பெசரிடுவோம்.
ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டுமே இதில் மிக்ஸ் பண்ணிட்டீங்களா?
ம், ஆமாம் ஆமாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கெபாப் மசாலா.
அடுத்து Chicken kebab masala.
ஆ,
இப்போ நம்ம எத்தனை கிலோ சிக்கன் போடுற?
2 கிலோ இருக்கும். 2 கிலோ இருக்குமா ரஜினி?
2 கிலோ.
2 கிலோ தான்.
அது 50 கிராம் பாக்கெட்.
இது 2 பாக்கெட் கொட்டிப்போம்.
ம்.
ம், அடுத்து
அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், கிருமி நாசினி.
யாருக்கு கிருமி நாசினி?
எல்லாருக்கும் தான்.
4 கொஞ்சமாக சில்லி பவுடர். ஆல்ரெடி வந்து நமக்கு கெபாப் மசாலாவே கொஞ்சம் காரமாக தான் இருக்கும்.
கலருக்காக.
கலருக்காக கொஞ்சமாக நம்ம கலர் பவுடர்லாம் யூஸ் பண்ணல.
ஏன்னா நம்ம கலர் பவுடர் யூஸ் பண்ணுறது கிடையாதுனால இது red colour red chilli powder.
லைட்டாக Pepper.
Pepper.
பாப்பா வெங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டா பாரு.
முட்டை உடச்சி ஊற்றிப்போம்.
எத்தனை முட்டை?
ஒரு 2 முட்டை போட்டுப்போம். இது அப்போ தான் பைண்டிங் ஆகும், அதுக்காக.
கிலோவுக்கு ஒன்றாக்கா?
நீ இன்னும் புக்காக ஓட்டுற பைண்டிங் பண்ண.
புக்கு ஓட்டல, முட்டையை ஓட்டுறான். முட்டையை சிக்கனோட ஓட்டுறான். லெமன் இருக்கா ரஜினி?
ஆ, இருக்கு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
வெங்காயம் நல்லா புரிஞ்சு வந்துட்டு கலர் நல்லா ரெட்டிஷாக இருக்குது. இப்போ அடுத்து இதில் தக்காளி பண்ணுமா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணுமா?
தக்காளி தக்காளி தக்காளி.
தக்காளி எடுத்து கொடுத்தா
ம், இதாக தான் இருக்குது, போட்டுருவோம்.
அடுத்து தக்காளி எடுங்க.
இருங்க வரேன். இன்னும் பொறிக்கட்டுமா? பொரிஞ்சிட்டா?
இல்லை போதும், பொரிஞ்சிடுச்சு.
இது கலர்.
போடுங்க, தக்காளி போடுங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
அடுத்து அடுத்து
இது தம்பா ஸ்டைல் பிரியாணி.
தக்காளி இன்னும் ஒரு 4 தக்காளி வெட்டு பாப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் அண்ணன் ஸ்டைல் பிரியாணி. பிரியாணி சாப்பிடணுன்னா எங்கள் அண்ணன் ஸ்டைலில் தான் பிரியாணி சாப்பிடணும். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
தக்காளி இன்னும் 4 வேணும்.
அப்போ இது அடுத்து நம்ம 65க்கு வந்துடுவோம் மறுபடியும்.
ஒரு லெமன் மட்டும் வந்து புளிஞ்சுப்போம்.
அஞ்சலி கொஞ்சம் நெய் எடுத்துருவா.
நெய் அங்கே தான் இருக்கும்பா.
இல்லை, இந்த நெய் வேணாம்ப்பா, இன்னும் நெய் உடச்சது இருக்கு பாரு.
உடைச்சது காலி.
ஒரு லெமன் அளவுக்கு வந்து புளிஞ்சிருக்கோம்.
பாப்பா ஒரு அரை மூடி தேங்காய் பால்
இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
சால்ட்டு தானே?
ஆமாம் ஆமாம், சால்ட்டு தான்.
இல்லைங்க, பழத்தை சாப்பிட்றதா சைலண்டா.
நம்ம கையால் கை மிக்சிங் ஒன்று கொடுத்துப்போம். நம்ம கை தான் நமக்கு மிக்சரு.
மிளகா சாந்த மாதிரி ஆகிட்டு.
கெபாப் மசாலா போட்டிருக்கல, அப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம இதில் சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். போட்டாச்சு. ஒரு பெரட்டல் கொடுத்துடலாம்.
போன்லெஸ் சிக்கன்
போன்லெஸ் தான் எல்லாமே. இப்போயே பெசரி வச்சா தான் நல்லா மசாலாவில் வந்து கோட்டாய் நல்லா ஊறி போயிருக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு சிக்கனை பெசரி வச்சுப்போம்.
அப்போ தான் நல்லா பைண்ட் ஆகும். ஓன் டோனில்
என்னது?
Binding
ஆ, book find பண்ண வரீங்களா?
Chicken binding.
அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிட்டு அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறாங்க. ஆனால் கலர் செம்ம ரெட்டு.
இந்த கையில் ரஞ்சினி அதிலே பார்க்குதா?
இல்ல அதுல பாக்குறேன்.
அதிலே காமிங்க.
புளிப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு, உப்பு கம்மியா இருக்கு.
மசாலா.
மறுபடியும் கொஞ்சம் லெமன் சேர்த்துக்கலாம்.
ஆமா, 2 கிலோ கறிக்கு புளிப்பு கம்மியா இருக்கு.
கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம்.
அடுத்து வந்து தனிமிளகாத்தூள்.
வெள்ளை மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
சோள மாவு, நாட்டு வெள்ளை மாவு.
ஏன் புதினா கொத்தமல்லி போட போகிறேன்.
சரி,
மாமா புதினா கொத்தமல்லியா?
என் மனுஷனுக்கு எவ்வளவு சோதனைடா.
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கிடுச்சு.
வதங்கணும்.
புதினா கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்க வேண்டியதான்.
மஞ்சத்தூள், தனிமிளகாத்தூள்
மஞ்சள் மஞ்சள் தனி மிளகாத்தூள்.
மஞ்சத்தூள்,
காரமாக இருக்கும், காரமாக இருக்கும்.
தனித்தூள் ஏற்கனவே போட்டாச்சுல.
அது காஷ்மீர் கலருக்கு, இது காரத்துக்கு.
இது
1.5 ஸ்பூன் போட்டால் போதுமா?
போதும் போதும், அதே அதிகமாக தான் தெரியும் உங்களுக்கு.
ரொம்ப காரம், ரொம்ப காரமாக.
போதும், நடுவில் இதாக.
கலாட்டா சமையல் வந்து பதட்ட சமையலாக ஆயிடும் போல இருக்கு.
ஏன்
பதட்டமாகவே எல்லாம் பண்ணுறீங்க.
பதட்டம்லாம் இல்லை.
சோம்புத்தூள்,
ம் போதும்.
இப்போ பார்த்தீங்கன்னா 65க்கு மசாலா வந்து ரெடி பண்ணியாச்சு. இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும் ஒரு 2 மணி நேரம். நம்ம ஒரு 1 மணிக்கு தான் வந்து பொரிக்க ஆரம்பிப்போம். அது வரைக்கும் ஊறிட்டு இருக்கட்டும் அப்படியே. இப்போ ஒரு நல்ல வாசம் இருக்குல்ல.
ஜாதிகா
ஏற்கனவே ஒரு கல் 4 விரல் போட்டிருக்காங்க உப்பு.
உப்பு சிக்கன் போட்டுட்டு உப்பு பார்த்துக்கலாம்.
அப்புறம் தண்ணி ஊற்றி டேஸ்ட்டு பார்த்துட்டு
தயிர்.
தயிர் எடுத்துக்கலாம். அதனால என்ன தயிர் ஆட் பண்ணிடுது.
பிரியாணிக்கு மசாலா வந்து இப்படி வரணும், பேஸ்ட்டாக இருக்கணும்.
ஒரு செகண்ட் இருங்க, முட்டை வேக போட்டாச்சு. அடுத்து ஒரு 10லேருந்து 20 முட்டை வேக போட்டாச்சு. சிக்கனில் அருவியில் கழுவுணும்னு நினச்சிக்காதீங்க, டேப்பில் தான் கழுவுறோம்.
Direct water hygiene.
இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து போட போகிறாங்க.
அது
சிக்கன்ல லெக் பீஸ் அதிகமாயிட்டு
போடு போடு போடு.
பீஸ் நல்லா பெருசாக தான் இருக்கு.
ஒரு கிலோவுக்கு 10 பீஸு.
பீஸ் தானே முக்கியம் நமக்கு.
பிரியாணிக்கு அப்படி கிடையாது, பிரியாணிக்கு பீஸ் தானே.
லெக் பீஸே 8 9 இருக்குக்கா, கொஞ்சம் கிண்டாதீங்க.
பிரியாணினாலே பீஸ் தானே, அப்போ பீஸு பெருசாக தானே இருக்கணும். ஆனால் என்ன வெறும் லெக் பீஸாக இருக்குது.
என்ன ஒரு செஸ்டே வச்சிருக்காரு. ஏப்பா
அந்த செஸ்ட்டு என் சிக்கன் வரி எனக்கு.
எனக்கு
ஏப்பா.
நீங்கள்லாம் தோசை சைக்கோ, இட்லி சைக்கோ தான் பார்த்துருப்பீங்க. நான்லாம் சிக்கன் சைக்கோ. செம்மையாக இருக்கு கலர். நான் தான்
அப்படியே சிக்கன் வேகட்டும்.
ம்
அப்படியே சிக்கன் வெந்துடலாம்.
கொஞ்சம் கையிலேயே மடிச்சு கட்டிங்க.
சுடு தண்ணி மட்டும் அப்படியே போட்டுருவா, கொதிக்க வச்சிடவா?
ம்
சரி
அதெல்லாம்
இது வந்து அடுத்து வந்து நம்ம வந்து முந்திரி பாதாம் பேஸ்ட் போடுறோம்.
போட்டு கழுவுனா போதும்.
ப்ளஸ் கசகசா
போதுமா?
இன்னும் போட்டுக்கங்க.
போட்டு போட்டுரு. சும்மா ஜார் மட்டும் இருந்தால் போதும்.
அது போதும்.
ஜார் மட்டும் இருந்தால் போதும்.
ஜார போட்டுறாதீங்க.
யாரும் முடியுது,
பேஸ்ட் ரொம்ப கட்டியாக இருக்குது.
ம்.
யாரும் முடியுது, இதே முடியுது. இதோ முடியுது.
இந்தா ரஞ்சினி, தண்ணியை
மசாலா கொஞ்சம் கீழே
மசாலாவுக்கு உப்பு பார்க்கணும்.
இந்தாங்க காயில தள்ளி அதில் ஊற்றிடுங்க. அதில் ஊற்றிடுவாங்க.
ரஞ்சினி முந்திரி பேஸ்ட்டை வேஸ்ட்டு பண்ணாமல் இருந்ததையும் கழுவி ஊற்றிடுச்சு.
சிக்கன் தலையில் வச்சு
என்ன கத்திரிக்காய்க்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு ஒரு வேலையாக ஓடிட்டே பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டுருவோம் கத்திரிக்காய்க்கு.
கத்திரிக்காய் ரெடி பண்ணுறீங்களா? அடுத்து
ம் ஆமாம்.
கிளியோட பழம் தீர்ந்ததுன்னு அவங்க அம்மாவுக்கு கரெக்டாக தெரியுது. கிளிக்கு பழம் தீர்ந்தது கூட அவங்க அம்மா கரெக்டாக தெரியுது.
அங்கே பார்த்தீங்கன்னா ரூமில் ஒரு கிளி உட்காந்து பழம் சாப்பிட்டுட்டு இருக்கு.
கிளி ஒன்று ஒன்றா படம் பார்த்துக்கிட்டே பழம் சாப்பிடுது. தனி மிளகாத்தூள்,
ம்.
நாளைக்கா?
நாளைக்கு போகலாம்.
அண்ணா, நாளைக்கு போலாமா?
ஆ ஊற்றுங்க, பரவாயில்ல, ஊற்றுங்க, பார்த்துக்கலாம். போதும் போதும் போதும்.
கொஞ்சம் கொதிக்கிறதுக்கு.
கறி வேகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். 2.5 கிலோ பத்தாது, 3 கிலோ ரைஸ் வேணும்.
2.5 வரும். ஏன்னா இது 3 படியா 2.5 கிலோ வரும்.
எவ்வளோ போட்டிருக்க?
3 படி போட்டுக்கோ. இதை என்ன பண்ணுவோம்?
கொஞ்சம்
இந்தாங்க.
போதும், வெள்ளை இருக்கா?
பாப்பாங்க பாரு, போதுமா?
அம்மா ரெண்டு வாட்டி தான் நம்ம அரிசி கழுவுவோம்.
அப்படியே அரிசி உடஞ்சிரும்.
கலாட்டா பிரியாணிக்கு கூட்டத்தை பாருங்க.
கறி வந்துட்டா?
தட்டி எடுத்துட்டு வரவா? இது தட்டி.
வெந்துச்சு வெந்துச்சு, நல்லா பூ போல வந்துட்டு.
பஞ்சு போல வந்து பூ போல போல.
இந்தாங்க
உப்பு இருக்கா?
இருக்கும்
இந்தாங்க, என் பொண்ணுக்கு மாதுளம்பழம் தீர்ந்து போயிடுச்சு.
வெந்துருச்சுல.
கரெக்டாக இப்போ தெரியாது, தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு போடுறது.
சுடு தண்ணி எடுத்துட்டு வரேன், எனக்கு கொஞ்சம் வழி விடுங்க.
ஆ
இதெல்லாம் கட் பண்ணிட்டேன்.
ஏன் எனக்கு பிடிக்காதுங்க.
நல்லா பன்னீர்
அப்போ ஆரஞ்சு வாங்கிட்டு வா, ஆரஞ்சு
பன்னீர் சோடா, பன்னீர் சோடா.
வாங்கிட்டா.
எல்லாருக்கும் ஒரு 1 2 3 4 5 தானே இருக்கும். என் பிள்ளைய பாத்துங்க, என் பிள்ளைய பாத்துங்க.
பாய் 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 பாய்.
லண்டனா போகிற? பக்கத்து ஜூஸ் கடைக்கு தானே போகிற?
அரிசி போட்டா?
ஆ போடுங்க.
அரிசி இப்போ போட்டாச்சு. அரிசி போட்டு அப்படியே ஒரு கிளறு. கறியும் அரிசி மிக்ஸ் ஆகிற தட்டில். உப்பு பாரு பாப்பா.
இதே உப்பு பாரு.
எல்லாம் கரெக்டாக இருக்கு, எதுவும் போடலாம்.
நிம்போஸ் எனக்கு
நீங்க தான் காஸ்ட்லி.
ஆ காஸ்ட்லி.
20 ருபீஸு, 20 ருபீஸு காஸ்ட்லி.
நாங்களாம் 10 ரூபா தானே.
10 ரூபாவோட 20 ருபீஸ் காஸ்ட்லியா உங்களுக்கு?
தண்ணியே வேண்டாம்,
10 ரூபா காஸ்ட்லி தான். வேணுமா?
தண்ணியே வேண்டாம். சாதம் வெந்து வருது பார்த்தீங்களா?
சரி வேண்டாம்.
வந்து லைட்டாக நெய்யை ஊற்றி ஒரு கிளறு.
நெய் லைட்டாக.
என்னது?
அவ்வளோதான், தம்மு உடச்சாச்சுங்க. பார்த்தீங்கன்னா
நல்லா இருக்கா?
செம்மையாக இருக்கு வாசம். வீடியோக்காக சொல்லலை, உண்மையாகவே நல்லா இருக்கு.
நைனா பிரியாணி செய்யலான்னா பேசாம இரு.
செம்ம பிரியாணி. சத்தி ஸ்கூலில் இன்னைக்கு தான் செலிப்ரேட் பண்ணாங்க கிருஷ்ண ஜெயந்தி. அதை முடிச்சுட்டு அவனும் வந்து வந்துட்டான். வந்து நான் வந்து பிரியாணி வந்து பிளேட்டை அடித்து கொடுத்துட்டு இருந்தேன். அவனும் வந்து பிளேட்டை அடித்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து எப்படி நின்றுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான் பாருங்க. ஸ்பூனை வச்சு பிரியாணி சாப்பிட்டுட்டு நிற்கிறான். அவனுக்கு பிரியாணி ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏன்னா காரமாக இல்லாமல் இருந்ததுனால அவன் வந்து ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிட்டான். இதோட நம்ம பிரியாணி வீடியோவும் முடிஞ்சுதுங்க. நம்ம வந்து 65 கத்திரிக்காய் ரைத்தா எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டோம்.
இப்படி இப்படி நான் அதெல்லாம் சரி தொட்டா என்ன அழகா இருக்கும்.
இப்போ நாங்களும் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட ஒரு 3 o'clock மேலேயே ஆயிடுச்சு. நாங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் கிளியர்
ரஞ்சனி ஃபினிஷ்.
நல்லா இருக்கு.
பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பு வந்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரிவ்யூ சொல்லிட்டு இருக்கான்.
ஏ சரி, சாப்பிடு சாப்பிடு.
மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Bye bye.